பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வாயிலாக எதை பேசுகிறோம் என்றால், இன்றைக்கு நாளிதழிலே ஒரு செய்தி படித்தேன். ஒரு செய்தி இல்லை, இரண்டு செய்தி படித்தேன். அதில் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் என்ன சொல்கிறார் என்றால், இந்த கூத்தாடி விஜயனுடைய கரூர் நிகழ்வை கொடுமையை பற்றி சொல்லுகிறவர், ஒரு தலைவருக்கு உடலெல்லாம் கண்கள் இருக்க வேண்டும், இரண்டு விழிகள் போதாது என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். வரவேற்க தகுந்த ஒரு கருத்து தான். மூத்தவர் என்ற முறையிலே நல்ல கருத்தை தான் சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்களுக்கு இரண்டு கண்களும் வேலை செய்கிறதா என்பதுதான் இப்பொழுது வினா. நம்முடைய அறிவுலக பேராசான் திருவள்ளுவர் சொல்கிறார், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு என்று சொல்கிறார். இதேதான் நம்முடைய கிறித்தவ சமய நூலான பைபிள்னு சொல்கிறது. உன் முதுகில் இருக்கக்கூடிய உத்தரத்தை அகற்றுவதற்கு முயற்சி செய், பிறகு அடுத்தவர் கண்களில் இருக்கக்கூடிய தூசியை பற்றி சிந்திக்கலாம் என்று பைபிளும் சொல்கிறது. திருக்குறள் தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்பிக்கன் என் குற்றமாக இறைக்கு. அதாவது மன்னவனுக்கு, மன்னவன் என்பவன், தலைவன் என்பவன் அப்பழுக்கில்லாதவனாக, எந்த குற்றச்சாட்டுக்கும் இடமில்லாதவனாக, எல்லா மக்களும் போற்றி புகழக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அவனுடைய பதவியை, அந்த பதவி காலத்தை, அந்த பதவிக்கான பணிகளை அவ்வாறு உண்மையாக, நேர்மையாக, வாய்மையாக, ஒழுக்கமாக கடைபிடிக்க வேண்டும், செயற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய மறை திருக்குறள் சொல்கிறது. மூத்த அமைச்சர் அவர் திருக்குறள்லாம் படிக்காதவர் அல்ல. எதை படித்தாரோ படிக்கவில்லையோ, அவருடைய தலைவர் மறைந்த ஐயா கலைஞர் மு. கருணாநிதிய குறளோவியத்தை கட்டாயம் அவர் படித்திருக்க கூடும். அது மட்டுமல்ல, அவர் ஒரு வழக்குரைஞரும் கூட, சட்டம் படித்தவர். அப்படியானால் நாம் இன்றைக்கு அவர் சார்ந்த அந்த நீர்வளத்துறை சார்ந்த ஒரு செய்தி கேட்கிறோம். ஏற்கனவே காணொலி போட்டிருக்கிறோம் முல்லை பெரியாறு அணை தொடர்பாக. நீங்க நீண்ட காலமாக இருக்கிறீங்க அமைச்சர். 1967ல இருந்து 76 வரை அண்ணா காலம், அப்புறம் ஐயா கலைஞர் காலம், பிறகு எல்லா அமைச்சரவையிலும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் நீங்க அமைச்சராக இருக்கிறீங்க. மாண்புமிகு இன்றைய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள், எந்த ஆற்று சிக்கலையாவது நீங்கள் இறுதி தீர்வை எட்டக்கூடிய அளவுக்கு தீர்த்து வைத்திருக்கிறீர்களா? அது பாலாற்று சிக்கலாக இருக்கட்டும், அல்லது காவிரி ஆற்று சிக்கலாக இருக்கட்டும், அல்லது முல்லை பெரியாற்று அணை சிக்கலாக இருக்கட்டும், கடைசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெய்யாற்றின் கரை இடதுகரை கால்வாய் சிக்கலாக இருக்கட்டும், எந்த சிக்கலையாவது நீங்கள் தீர்த்து வைத்திருக்கிறீர்களா? 67லிருந்து இன்றைக்கு 2025, ஏறக்குறைய 50 ஆண்டு கால திராவிட இயக்க ஆட்சியிலே உருவான சிக்கல்கள், ஆற்றினை சிக்கல்கள் மட்டும் சொல்கிறான், மற்ற உரிமைகள் ஏராளமான. நீங்கள் திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கி கடைசியில மெரினா கடற்கரை இடுகாடாக்கியதை தவிர அந்த திராவிட நாட்டுக்கு அடுத்து நீங்கள் சொன்ன எந்த கொள்கையையும் இந்த திராவிட இயக்க ஆட்சியிலே நிறைவேற்றவில்லை, நிறைவேற்ற முடியவில்லை. குறைந்த அளவு மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி 1974ல சட்டப்பேரவையில 184 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 1-2 பேர் விலகி இருப்பாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. நீங்கள் நிறைவேற்றினீர்கள், அதையாவது நிறைவேற்றியிருக்கிறீர்கள் என்றால் இல்லை. 1975க்கு பிறகு மாநில உரிமைகளை தட்டி பறித்த ஒன்றிய அரசு, அது கல்வித்துறையாக இருக்கட்டும், நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கட்டும், அல்லது அணைகள் பாதுகாப்பு சட்டமாக இருக்கட்டும், அல்லது மருத்துவ நுழைவு தேர்வு நீட்டு ஆக இருக்கட்டும், இப்படி படிப்படி இப்படி எத்தனையோ உரிமைகள் விரல் விட்டு எண்ண முடியாது. அத்தனை உரிமைகளை திராவிட நாட்டு கேட்டு தனி திராவிட நாடு கோரிக்கை வைத்து அரசியலுக்கு வந்து மக்களை அணி திரட்டி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நூற்றுக்கணக்கான உரிமைகளை, மாநில உரிமைகளை ஒன்றிய அரசு தட்டி பறித்திருக்கிறது. ஒன்றை கூட நீங்கள் மீட்கவில்லை. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் 356வது சட்டப்பிரிவை பயன்படுத்தி மாநில அரசுகளை தொடர்ந்து கலைத்து கொண்டிருந்த காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கட்டும், ஜனதா ஆட்சியாக இருக்கட்டும், மொரார்ஜி தேசாய் வரைக்கும் தொடர்ந்து கலைத்து கொண்டிருந்தார்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை. நீங்கள் திராவிட நாடு கேட்டு இந்த தமிழ்நாடு அரசு 3 முறை கலைக்கப்பட்டிருக்கு. 356வது சட்டப்பிரிவை பயன்படுத்தி ஆளுநர் ஒப்புதலுடனும் ஒப்புதல் இல்லாமல் அதை எதிர்த்து ஏதாவது ஒரு போராட்டம் நீங்க அறிவிச்சிருக்கிறீங்களா? ஆனா திராவிட நாடு என்றால் என்னவென்றே தெரியாது. அகில இந்திய பார்வை உள்ள எஸ்.ஆர். பொம்மை கர்நாடகத்தில் அவர் ஆட்சி கலைக்கப்பட்ட போது உச்ச நீதிமன்றின் கதவுகளை தட்டி இனிமேல் 356 சட்டப்பிரிவை ஒன்றிய அரசு தேவையற்ற வகையில் பயன்படுத்த முடியாது என்று வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை பொம்மை பெற்று தந்தார். நீங்க திராவிட நாடு கோரியவர்கள் ஒரு துரும்பி கூட கிள்ளி போடல. இன்றைக்கு கூத்தாடி விஜய் பற்றி நீங்க சொல்றீங்க, அது சரிதான், நல்ல கருத்து தான், ஏற்கக்கூடியதுதான். ஒரு தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று அதைத்தான் திருக்குறள் சொல்கிறது, பைபிள் சொல்கிறது. ஆனால் முல்லை பெரியாற்று அணையில் நமக்கு 2006ஆம் ஆண்டு ஒரு இறுதி தீர்ப்பு கிடைத்தது. அதை எதிர்த்து அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்று கேரள அரசு கொண்டு வந்தது.
பிறகு அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்து 2014 அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே ஒரு நல்ல தீர்ப்பை, உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாம பெற்றோம். அப்ப இப்ப எதுக்கு கடந்த 13ஆம் பக்கல், அதாவது இந்த மாதம் 13ஆம் தேதி உச்சநீதிமன்றத்திலே 2 நீதி அரசர்கள் மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு 2 விழிகள் இருக்கிறதா இல்ல? நீர்வளத்துறை அமைச்சர் நீங்கள் என்பதனாலே. அதே போல வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு உங்க செய்தியும் படித்த, அதாவது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செய்தியையும் படித்த பக்கத்திலே சிறப்புக்குரிய தினத்தந்தி நாளிதழிலே ஒரு வரலாற்று பதிவு செய்திருக்கிறார்கள். வரலாற்றில் 90 ஆண்டு கால வரலாற்றில் மேட்டூர் அணை கட்டப்பட்ட வரலாற்று காலகட்டத்தில் இந்த ஆண்டு 7வது முறையாக மேட்டூர் அணை நிறைந்திருக்கிறது. 93 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணை எப்பொழுதும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் காவிரி சிக்கலும் உருவானது. ஏறக்குறைய 72 90ஆம் ஆண்டு வரை நடுவர் மன்றம் அமைக்கிற வரை 25க்கும் மேற்பட்ட முறை பேச்சுரை நடத்தி, ஒன்றிய அரசுடைய மேற்பார்வையிலே கர்நாடக அரசும் தமிழ்நாடு அரசும் பேச்சுரை நடத்தி, அண்ணன் துரைமுருகனே பலகட்ட பேச்சுரையில் பங்கேற்றிருப்பார் என்று நினைக்கிறேன். கடைசியிலே 90இல் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. அதுல பல்வேறு சிக்கல் இருக்கு. குடகு மீட்பே காவிரிக்கு தீர்வு என்று ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார். நீங்களெல்லாம் படிக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் படிக்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் படிக்கணும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த படிக்கின்ற புரிந்து கொள்கிற ஆற்றல் கிடையாது. ஆனா உங்களுக்கு உண்டு. அண்ணன் துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்களுக்கு உண்டு. குடகு மீட்பே காவிரிக்கு தீர்வுன்னு போட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகும் கர்நாடக அரசு மேல்முறையீடு செய்து பிறகு நமக்கு 2018 காலகட்டத்திலே ஒரு இறுதி தீர்ப்பு கிடைத்தது. இடைக்காலமாக நடுவர் மன்றம் வழங்கிய நடுவர் மன்ற தலைவர் நீதியரசர் சித்தகோஸ் முகர்ஜி 205 டிஎம்சி, அதுக்கு முன்பு 450க்கும் மேற்பட்ட டிஎம்சி நீர் நமக்கு வந்து கொண்டது. 70க்கு முன்பு குறைந்தது 400 டிஎம்சி நமக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு பிறகு இவர்கள் ஹேமாவதியிலே ஒரு அணை, ஹேரங்கிலே ஒரு அணை, கபினியிலே ஒரு அணை என்று 3 அணைகளை கட்டிய பிறகு நமக்கு 30 லட்சம் குறுக்கம், 30 லட்சம் ஏக்கர் நெற்களஞ்சியம் முப்போகம் விளைந்தது. இன்றைக்கு ஒரு போகத்துக்கு இந்த ஆண்டுதான் குறுவை சாகுபடி. கடந்த ஆண்டு 3 லட்சம் ஏக்கர் குறுக்கம், இந்த ஆண்டு 3 லட்சத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட 7 லட்சம் குறுக்கம் குறுவை சாகுபடி. அடுத்தால தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், கரூர் மாவட்டம் வரை ஏறக்குறைய 35 லட்சம் குறுக்கமும் இந்த ஆண்டு கார் சாகுபடி நடைபெற இருக்கிறது. தேவையான தண்ணீர் இருக்கிறது. காவிரியிலே வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுகிறது. கடைமடையும் தாண்டி கடலிலே போய் பூம்புகாரிலே கடலில் கலக்கிறது. அப்படியானால் இந்த முறை ஏழாவது முறையாக நடுவர் மன்றம் 205 டிஎம்சி ஏற்கனவே சொன்னேன். ஆனால் அதன் மேல்முறையீட்டு வழக்கிலே உச்ச நீதிமன்றம் 97 டிஎம்சி, அதிலேயும் ஒரு 10 டிஎம்சி குறைத்து 187 டிஎம்சி, 197, 187 என்று ஏறக்குறைய 180 டிஎம்சி அளவுக்கு தான் நமக்கு தண்ணீர் கிடைக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் ஏழாவது முறையாக ஏறக்குறைய 600 டிஎம்சி தண்ணீர் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் 1970லிருந்து 80 வரைக்கும் நம்முடைய நெற்களஞ்சியத்திலே ஒன்றுபட்ட தஞ்சாவூர் மாவட்டத்திலே நமக்கு இருந்து 30 லட்சம் குறுக்கம் நஞ்சை நிலங்களும் இன்றைக்கு இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் வருந்துவதற்குரிய ஒரு செய்தியாகும். அந்த நிலங்கள் என்ன ஆனது? முறையாக மூன்று போகத்திற்கும், மூன்று போகம் கூட ஒரு போகத்தை நம்ம விட்டு கொடுத்துடலாம். அந்த குருவையும் சம்பாவும், தாளடி என்பார்கள், கார் என்பார்கள், குருவையும் சம்பாவும் இரண்டு போகம் நெல் விளைவதற்கு முறையாக காவிரி அன்னை நமக்கு நீரை வழங்கியிருந்தால் கர்நாடக அரசின் கரடு முரடான தேசிய அளவிலே முரண்பாடான வேலை திட்டத்தோடு காவிரி தண்ணீரை இடை மறிக்காமல் விட்டிருந்தால் அல்லது இடை மறிக்கின்ற பொழுது மக்களை திரட்டியோ அல்லது சட்டத்தின் துணை கொண்டோ போராடி இந்த கபினி அணை, ஹேமாவதி அணை, ஹேரங்கி அணை கட்ட விடாமல் நீங்கள் தடுத்திருந்தால் இன்றைக்கு நெற்களஞ்சிய பகுதியில் மட்டும் தஞ்சாவூர் மாவட்டத்தில், ஒன்றுபட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு 3 மாவட்டம் 35 லட்சம் 40 லட்சம் குறுக்கம் நெல் விளையக்கூடிய நிலை நமக்கு இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் பெற்றுத்தர வேண்டிய இந்த நீர் உரிமையை பெற்றுத் தராதனுடைய விளைவு, காவிரி உரிமையை நிலைநாட்டுவதிலே கோட்டை விட்டதனுடைய விளைவு, இன்றைக்கு 30 லட்சம் குறுக்கம் என்பது ஏறக்குறைய 25 லட்சம் குறுக்கமாக, அதாவது அந்த நெற்களஞ்சிய பகுதியில் மட்டும் சொல்கிறேன், அரியலூர் மாவட்டத்தை சேர்க்கவில்லை, திருச்சி மாவட்டத்தை சேர்க்கவில்லை, கரூர் மாவட்டத்தை சேர்க்கவில்லை, புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்க்கவில்லை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 3 மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கு நெல் விளைகின்ற இடமெல்லாம் கல் விளைகின்ற அல்லது முள் விளைகின்ற காடாக மாறியதனுடைய விளைவு, கிடைத்த 600 டிஎம்சி தண்ணீரை நாம் முறையாக பயன்படுத்த முடியாமல் இருக்கிறோமே, உங்களுடைய விழிகள் எங்கே என்பதுதான் இன்றைக்கு மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் துரை முருகன் அவர்களை நோக்கியும் நெற்களஞ்சியத்தையே இன்னும் சொல்ல வேண்டுமானால் கடைமுடை பகுதியே பூர்வீகமாக கொண்ட ஆந்திரா என்று சொல்கிறார்கள், ஓங்கோல் என்று சொல்லுகிறார்கள், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட திருவாரூர் பகுதியிலே திருக்குவளையிலே பிறந்திட்ட ஐயா கலைஞர் மு கருணாநிதி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் நீர்வளத்துறை, அதாவது பொதுப்பணித்துறை அமைச்சர். அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுதுதான் ஹேமாவதி அணை, ஹேரங்கி அணை கட்டுவதற்கு அந்த மாநில முதலமைச்சர், மைசூர் மாநில முதலமைச்சர் வீரேந்திர பாட்டீல் அடிக்கல் நாட்டினார் சட்டப்பேரவையிலே. அன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் கண்ணம்பாடி அணைக்கு மேலே, கிருஷ்ணராஜசேகருக்கு மேலே கட்டுவதனாலே நமக்கு பாதிப்பில்லை. அப்படி அந்த கிருஷ்ணராஜசேகருக்கு எப்படி தண்ணீர் வரும்? கிருஷ்ணராஜசேகர் கண்ணம்பாடி அணை நிறைந்தால் தானே ஒகேனக்கல் தண்ணி வரும், மேட்டூருக்கு தண்ணி வரும். இதை கூட தெரியாமல் கடைமடை பகுதியில் பிறந்த அன்றைய மறைந்த முதல் நீர்வளத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா கலைஞர் கோட்டை விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு இந்த சிக்கல் வந்து இருக்கிறது. இன்றைக்கு அளவுக்கு அதிகமாக, அப்படியானால் இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தண்ணீரை ஏற்கனவே பல்வேறு ஆறுகள் இணைப்பு திட்டம் இருக்கிறது அல்லவா? இந்த 50 ஆண்டு காலத்தில் என்ன செய்தீர்கள்? அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாம் அல்லவா? கங்கை இங்கே வருக, குமரி கரையை தொடுக. நீங்கள் குறிப்பாக காவிரி ஆறு, முல்லைப்பெரியாறு, தாம்பரபரணி ஆறு, கன்னியாகுமரி வரை ஒரு இணைப்பு திட்டத்தை மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கொண்டு வந்திருந்தால் இன்றைக்கு 600 டிஎம்சி தண்ணீரை ஏறக்குறைய 1 கோடி குறுக்கம் நிலம் நெல் விளையும் நஞ்சை நிலமாக மாறியிருக்கும். இன்றைக்கு அந்த நஞ்சை நிலங்கள் எல்லாம் முள் விளைகிற அல்லது கல் விளைகிற, கல்லுன்னா என்ன கல்? செங்கலை வச்சு கட்டடம் கட்டுற கல் என்கின்ற நிலமாக மாறிப்போனதை நாங்கள் இப்பொழுது கேட்க விரும்புகிறோம். மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவர்களே, தமிழகத்தின் மூத்த தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களே, திராவிட மாடலின் உருவமாக இருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறோம். நீங்கள் கூத்தாடி விஜயை பார்த்து உடம்பெல்லாம் கண்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுடைய இரண்டு விழிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் பாலாற்றிலே எதை பார்த்தீர்கள்? காவிரியிலே எதை பார்த்தீர்கள்? முல்லை பெரியாற்று அணையிலே எதை பார்த்தீர்கள்? தாமிரபரணியிலே எதை பார்த்தீர்கள்? நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாயிலே எதை பார்த்தீர்கள் என்பதுதான் நம்முடைய வினா. குறைந்த அளவு முல்லை பெரியாறு அணை நீர்மட்டத்தை உச்சநீதிமன்ற 2014ஆம் ஆண்டு தீர்ப்பின்படி அந்த சிற்றணையை வலிமைப்படுத்திவிட்டு 152 அடிக்கு தண்ணீரை தேக்கலாம். ஏதாவது துரும்பை தூக்கி போட்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு 600 டிஎம்சி தண்ணீர் நமக்கு காவிரியில கிடைத்திருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க வகையிலே மேட்டூர் அணை ஏழாவது முறையாக நிறைவேறி இருக்கிறது. இந்த 600 டிஎம்சி தண்ணீரை வேளாண்மைக்கு பயன்படுத்துவதற்கு ஒரு துரும்பை தூக்கி போட்டிருக்கிறீர்களா? உங்களுடைய இரண்டு விழிகள் தமிழ்நாட்டை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது என்கின்ற வினாவை திராவிட மாடல் அரசை நோக்கி வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.